சென்னை அடுத்த வேளச்சேரியில் ஸ்ரீ பிரதா முரளிகிருஷ்ணன் அறுநூறு மேற்பட்ட கலைஞர்களை ஒரே இடத்தில் ஒருங்கிணைந்து தொடர்ந்து ஐந்து நாட்களில் நூறு மணி தொடர்ந்து இசை நிகழ்ச்சி நடத்தி உலக சாதனை படைக்கும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தனர். அதன்படி நூறு மணி நேரம் மனநலத்தை மையமாக கொண்டு பாடல், நடனம், கவிதை, கதை சொல்லல் மற்றும் பல்வேறு இசைக்கலைகள் மூலம் தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தி விழிப்புணர்வு மூலம் உலக சாதனை படைக்க உள்ளனர். இந்த உலக சாதனை நிகழ்வினை லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்டில் பதிவு செய்யப்பட உள்ளது. இந்த நிகழ்வினை லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நிறுவன தலைவர் ஜோசப் இளந்தென்றல், தலைமை நிர்வாகி இலக்கியா ஆகியோர் ஆய்வு செய்து உலக சாதனை பதிவு செய்கின்றனர். நூறு மணி நேரம், அதாவது தொடர்ச்சியாக ஐந்து நாட்கள் பல்வேறு கலைஞர்கள் தங்களுடைய கலைகளை அரங்கேற்ற உள்ளனர். இசை, நடனம், பாடல், கதை, கவிதை என பல்வேறு கலைஞர்கள் இங்கு தாங்களாகவே எந்தவித கட்டணமும் இன்றி தங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வர ஒரு சிறந்த மேடையாக அமைந்துள்ளது. மனநலத்தை மையமாக கொண்டு சாதனை படைக்கும் நிகழ்வான இந்த நிகழ்வில் காவல்துறை அதிகாரிகள், திரைப்பட பிரபலங்கள் மற்றும் சமூகத்தில் முக்கிய பொறுப்புகளில் வசிக்கும் முக்கியஸ்தர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.